Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் 17ஆம் அதிகாரம் முதல் வசனம். எப்ராயிம் மலை தேசத்தானாகிய மீகா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் இருந்தான். அவன் தன் தாயை நோக்கி, உன்னிடத்தில் இருந்த 1100 வெள்ளிக்காசு களவு போயிற்றே, அதை குறித்து என் காதுகள் கேட்க நீ சாபமிட்டாயே, அந்த பணம் இதோ என்னிடத்தில் இருக்கிறது, அதை எடுத்தவன் நான் தான் என்றான். அதற்கு அவன் தாய், என் மகனே, நீ கர்த்தரால் ஆசிர்வதிக்கப்படுவாய் என்றாள். அவன் அந்த 1100 வெள்ளிக்காசை தன் தாயினிடத்தில் திரும்ப கொடுத்தான். அவள் வெட்டப்பட்ட ஒரு சொரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் உண்டு பண்ண, நான் என் கையில் இருந்த இந்த வெள்ளியை என் மகனுக்காக முற்றிலும் கர்த்தருக்கென்று நியமித்தேன், இப்போதும் இதை உனக்கு திரும்ப கொடுக்கிறேன் என்றாள். அவன் அந்த வெள்ளியை தன் தாய்க்கு திரும்ப கொடுத்தான். அப்பொழுது அவன் தாய் 200 வெள்ளிக்காசை எடுத்து தட்டான் கையிலே கொடுத்தாள். அவன் அதனாலே வெட்டப்பட்ட ஒரு சொரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஒரு விக்கிரகத்தையும் பண்ணினான். அவைகள் மீகாவின் வீட்டில் இருந்தது. மீகா சுவாமிக்கு ஒரு அறை வீட்டை நியமித்து வைத்திருந்தான். அவன் ஒரு ஏபோத்தையும் சொரூபங்களையும் உண்டு பண்ணி தன் குமாரரில் ஒருவனை பிரதிஷ்டை பண்ணினான். இவன் அவனுக்கு ஆசாரியனானான். அந்நாட்களில் இஸ்ரவேலிலே ராஜா இல்லை. அவனவன் தன் தன் பார்வைக்கு சரி போனபடி செய்து வந்தான். யூதேயாவிலுள்ள பெத்லகேம் ஊரானும் லேவியனுமான ஒரு வாலிபன் அங்கே தங்கியிருந்தான். அந்த மனுஷன் எங்கேயாகிலும் பரதேசியாய் போய் தங்கும்படிக்கு யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரை விட்டு புறப்பட்டு பிரயாணம் போகையில் எப்ராயிம் மலை தேசத்தில் இருக்கிற மீகாவின் வீட்டில் வந்து சேர்ந்தான்.
எங்கே இருந்து வந்தாய் என்று மீகா அவனை கேட்டதற்கு அவன், நான் யூதேயாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய லேவியன், எங்கேயாகிலும் போய் தங்கப் போகிறேன் என்றான். அப்பொழுது மீகா, நீ என்னிடத்தில் இரு, நீ எனக்கு தகப்பனும் ஆசாரியனுமாய் இருப்பாய். நான் உனக்கு வருஷத்திலே 10 வெள்ளிக்காசையும் மாற்று வஸ்திரத்தையும் உனக்கு வேண்டிய ஆகாரத்தையும் கொடுப்பேன் என்று அவனிடத்தில் சொன்னான். அப்படியே லேவியன் உள்ளே போனான். அந்த லேவியன் அந்த மனிதனிடத்தில் இருக்க சம்மதித்தான். அந்த வாலிபன் அவனுக்கு அவன் குமாரரில் ஒருவனைப் போல் இருந்தான். மீகா அந்த லேவியனை பிரதிஷ்டை பண்ணினான். அந்த வாலிபன் அவனுக்கு ஆசாரியனாகி மீகாவின் வீட்டில் இருந்தான். அப்பொழுது மீகா, எனக்கு ஆசாரியனாக ஒரு லேவியன் அகப்பட்டபடியினால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலும் நியாயாதிபதிகள் 17ஆம் அதிகாரம் 1 முதல் 13 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த 1லிருந்து 5 வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எப்ராயிம் மலை தேசத்தில் மீகா என்கிற பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவனுடைய தாய் ஒரு நாள் 1100 வெள்ளிக்காசு தொலைஞ்சு போயிடுச்சு, யாரோ திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அதை குறித்து அதாவது அவள் சாபம் போட்டுக்கிட்டே இருக்கிறான். அதாவது நம்ம இப்போ சொல்லுவோம்ல, எடுத்தவங்க அப்படியே நாசமாக போனோம், அப்படி போனோம், இப்படி போனோம், அதை மாதிரி இவ திட்ட ஆரம்பித்த உடனே இதை அந்த அதாவது அவன் கேட்டுக்கொண்டே இருக்கிறான். கேட்டுக்கொண்டே இருக்கும்போது அவன் சொல்கிறான், அம்மா நீ சத்தம் போட்டு திட்டினியே, சாபம் போட்டியே, இந்த பார், இந்த பணம் என்கிட்ட தான் இருக்குது, இந்த பணத்தை எடுத்தவன் அந்த 1100 வெள்ளிக்காசை எடுத்தவன் நான் தான் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அவங்க அம்மா சொல்கிறா, என் மகனே நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாய் அப்படின்னு சொல்கிறா. கருமையான தெய்வ பிள்ளைகளை இப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறா, இதை நான் என் மகனுக்கே திரும்ப தரேன், இதில் என்ன செய்யணுமா பாருங்க, வெட்டப்பட்ட ஒரு சொரூபம் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தை உண்டு பண்ண என் மகனுக்காக இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவள் அதை கொடுக்குறா. அவனும் அதை வாங்கி திரும்ப தன் தாயின் இடத்துல கொடுக்குறான். அவன் என்ன பண்ணுறான், ஒரு இன்னும் மேலே ஒரு 200 வெள்ளிக்காசை கொடுத்து தட்டான் கையில் கொடுத்து அதில் ஒரு சொரூபத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் உண்டு பண்ணி அவைகள் மீகாவின் வீட்டில் வைக்கிறான். அப்போ இந்த மீகா தன்னுடைய தாய் செய்து கொடுத்த அந்த இதை வந்து அவன் வந்து அதுக்கு ஒரு அறையை கட்டி அதில் என்ன பண்ணுறான், அந்த அதாவது அந்த படத்தை அந்த இதெல்லாம் என்ன பண்ணுறான், அந்த சொரூபம் ஏபோத்து இதெல்லாம் வச்சு அதை பிரதிஷ்டை பண்ணி என்ன பண்ணுறான், அதை வைக்கிறான். அதுக்கு வந்து அவன் ஆசாரியனாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். கருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி நாட்கள் செல்லும் பொழுது இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இஸ்ரவேலில் ராஜாவே இல்லை. அவங்கவுங்க என்ன பண்ணுறாங்க, தங்கள் பார்வையில் நலமானபடி செய்கிறதை பார்க்கிறோம். அவங்க வந்து ஆண்டவருடைய பெயரை சொல்லிட்டு ஆனால் என்ன பண்ணுறாங்க, அவருடைய கற்பனைக்கு மாறாக சிலை வழிபாடு செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு விக்கிரக ஆராதனை பிடிக்காது. இவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே சொரூபத்தையும் வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் உண்டு பண்ணி, வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் உண்டு பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் கர்த்தருக்கென்று நியமித்தேன்றாங்க. ஆண்டவருடைய பெயரை சொல்லிக்கிட்டு ஆனால் சிலை வழிபாடுக்குள்ளே இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மோசே சொன்ன கற்பனைகளை எல்லாம் அவங்க என்ன பண்ணலை, கை கொள்ளலை. கை கொள்ளாமல் அவங்கவுங்க இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு காலம். இப்படி இருக்கிற நாட்களில் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வாலிபன் ஒருத்தன் வருகிறான் மீகா வீட்டுக்கு. அவன் வரும்போது அவன் அப்போ மீகா கேட்குறாரு, நீ எங்கேருந்துப்பா வர அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், நான் யூதா தேசத்தில் உள்ள யூதாவில் உள்ள பெத்லகேம் ஊரானாகிய ஒரு லேவியன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகிறான். அப்போது நீ எங்கே போகிற அப்படின்னு சொன்னால், நான் எங்கேயாவது போய் தங்கலான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மீகா சொல்கிறாரு, நீ என்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி, நீ எனக்கு தகப்பனும் ஆசாரியனுமாய் இருப்பாய் அப்படின்னு சொல்லி, இவன் லேவியன்னால இவனை என்ன பண்ணுறான், நீ என் கூடயே இரு அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். நான் உனக்கு 10 வெள்ளிக்காசு உனக்கு வருமானமாய், அதாவது வருஷத்தில் என்ன பண்ணுறேன், 10 வெள்ளிக்காசை கொடுக்குறேன், மாற்று வஸ்திரம் கொடுக்குறேன், உனக்கு சாப்பாடு கொடுக்குறேன், இடம்லாம் கொடுக்குறேன், நீ எங்கள் கூடயே இருந்துரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த வழிப்போக்கனான லேவியனும் சம்மதிக்கிறான். சம்மதிச்சுட்டு இவன் மீகா வீட்டில் இவனை லேவியனாக பிரதிஷ்டை பண்ணி இவன் அந்த மீகா வீட்டில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்போ அவன் சொல்கிறான், மீகா, அதாவது அப்பொழுது மீகா எனக்கு ஆசாரியனாக ஒரு லேவியனாகப்பட்டபடியினால் கர்த்தர் எனக்கு நன்மை செய்வார் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்கிறான். அப்போ இவன் என்ன நினைக்கிறான், நமக்கு பரவாயில்ல ஒரு ஆசாரியன் கிடைச்சான், அதனால ஆண்டவர் இனிமே நமக்கு நன்மை செய்வார் அப்படின்னு சொல்லி. ஆனால் நன்மை செய்கிறதுக்கு பாத்திரமே அங்கே இல்லையே. அவன் அதாவது விக்கிரக ஆராதனை இருக்கக்கூடாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, கர்த்தருடைய பெயரால் வார்ப்பிக்கப்பட்ட விக்கிரகத்தையும் வெட்டப்பட்ட சொரூபத்தையும் உண்டு பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருடைய பெயரை வைத்து கொண்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆண்டவரை விட்டு தூரமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி இவர்கள் இருக்கிற இப்படி இருக்கும்போது இந்த மீகாக்கு நேரிடுவது என்ன என்று சொல்லி நாம் நாளைக்கு அடுத்த அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆண்டவர் பிள்ளை என்று சொல்லிக்கொண்டு, நான் கர்த்தரை தான் ஆராதிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மறைமுகமாய் உங்கள் இருதயத்தில் விக்கிரகத்தை நீங்கள் ஆராதிப்பீர்கள் என்று சொன்னால் அது தேவனுக்கு அருவருப்பானது என்பதை நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் உணர வேண்டும். ஏன்னு சொன்னால் ஆண்டவர் பெயரை கொண்டு இவன் என்ன பண்ணுறான்? விக்கிரகத்தை வைத்து கொண்டு ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, எனக்கு நன்மை செய்வார் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு பின்னால் வந்தது நன்மை அல்ல, தீமை என்பதை நாம் அடுத்த அதிகாரத்தில் நாம் பார்க்கலாம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் உங்களுக்கென்று ஒரு வட்டத்தை போட்டுக்கொண்டு நான் செய்வதெல்லாம் சரிதான், நான் நடக்கிறதெல்லாம் சரிதான் என்று சொல்லிக்கொள்ளாமல் வேத வசனத்தின்படி என்ன சொல்கிறதோ, வேத வசனம் என்ன சொல்கிறதோ அதற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டும். அல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால விக்கிரத்துக்கு உரிய காரியங்கள் நம் வீட்டில் இருக்கக்கூடாது. நாம் விக்கிரகத்தை போல நாம் யாரையும் அதிகமாய் தேவனை விட அதிகமாய் நேசிக்க கூடாது. இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்மை விட்டு தூரமாய் போக வேண்டும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, அதாவது வேதம் சொல்கிறது, ரெண்டு எஜமானுக்கு ஒருவன் ஊழியம் செய்ய முடியாது. இப்ப ரெண்டு எஜமானுக்கு ஒருவன் ஊழியம் செய்ய முடியுமா? ஒரே இடத்துல ரெண்டு எஜமான் இருக்க முடியாது. அப்போ அப்படி ரெண்டு எஜமானும் அட் அ டைம்ல வேற வேற இடத்துல இருந்தா அந்த எஜமானுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கலாம், அப்புறம் இந்த எஜமானுக்கு ஏற்ற மாதிரி. ரெண்டு பேரும் ஒரு நாள்ல ஒரே இடத்துல வந்துட்டாங்கன்னா அந்த கீழ்ப்படுகிற வேலைக்காரனுக்கு ரொம்ப கஷ்டமாயிரும். ஐயோ, இவரை ப்ளீஸ் பண்ணுறதா இவரை ப்ளீஸ் பண்ணுறதா அப்படின்னு ஆயிரும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ரெண்டு எஜமான் என்று சொன்னால் ஒன்று இந்த உலகத்தை அண்ட சராசரங்களையும் படைத்த நம் தேவன், இன்னொன்று இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அது பிசாசானவன். இன்னைக்கு இந்த ரெண்டு எஜமானுக்கும் ஊழியம் செய்ய முடியாது. கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றி போங்கன்றாரு எலியா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்போ எந்த மட்டும் நீங்க ரெண்டு நினைவால குந்தி குந்தி நடப்பீங்கன்னு கேட்கிறார் எலியா தீர்க்கதரிசி. ராஜாக்கள் புஸ்தகத்துல நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் எத்தனை நாட்கள் ரெண்டு நினைவா இருப்பீங்க? கர்த்தர் தெய்வமானா அவர் உங்களுக்கு நன்மை செஞ்சா அவரை பிடிச்சிக்கோங்க, இல்லையா இல்லை ஆண்டவர் எனக்கு நன்மையே செய்யலைன்னா நீங்க வந்த வழியில திரும்பி போயிடணும். ரெண்டையும் சேர்த்து நீங்க ஆராதனை செய்தா அதனுடைய அதாவது பிரதிபலனை நீங்கள் என்ன பண்ணணும்? அதை சந்திச்சே ஆகணும். ஸோ அதனால் இன்னைக்கு கர்த்தர் தெய்வமானா அவரை பிடிச்சிக்கோங்க. பாகால் தான் எங்களுக்கு தெய்வம்னா அதை பின்பற்றி போங்க. ஏன்னா ஆண்டவர் வந்து உங்களை கட்டாயப்படுத்தவே இல்லை. ஏன்னு சொன்னால் ஆண்டவர் பாருங்க, அவர் ஜென்டில்மேன். அவர் சொல்றார், இதோ நான் வாசற்படியிலிருந்து கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள் வந்து அவனோடு போஜனம் பண்ணுவேன்னு சொல்றார். உங்க இருதய வாசல் கதவை தட்டிக்கிட்டே இருக்கிறார். என் மகளே மகனே, எனக்காக உன் இருதயத்தை திறப்பியா, உன் இருதயத்தை எனக்கு தருவியான்னு கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறார். அவர் பிடுங்கி கொள்கிற தேவன் அல்ல, உன்கிட்ட வலுக்கட்டாயமா வருகிற தேவன் அல்ல. நீ திறந்து கொடுத்தாதான் உன் இருதயத்தில் அவர் வாசம் பண்ணுவார். இன்னைக்கு உன் இருதயம் யாருக்கு திறந்து கொடுக்கப்பட்டிருக்கு? ரெண்டு எஜமானுக்கு திறந்து வச்சிருக்கிறியா உன் இருதயத்தை? ஒரு பக்கம் ஆண்டவர், ஒரு பக்கம் நீ வழிபடுகிற விக்கிரகத்தை வைத்து கொண்டு நீ ஒருவேளை யாருக்கு தெரியாது என்று சொல்லி நீ அந்தரங்கத்தில் நீ ஒருவேளை ஜெபித்து கொண்டிருக்கலாம், நீ அந்தரங்கத்தில் வேண்டுதல் பண்ணி கொண்டிருக்கலாம். ஆனால் என் தேவனுக்கு முன்பாய் எதையும் மறைக்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, வாலிப பிள்ளைகளே, மனம் திரும்பும்படியாய் கர்த்தர் எச்சரிக்கிறார். கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றி போங்கள் என்று எலியா சொன்னது போல இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்கிறார். அதாவது ரெண்டு தோணியில கால் வச்சா நம்ம கரையை கடக்க முடியாது. ஒரு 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 அதாவது ஒரு ஆறு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஆற்றுக்கு அந்த பக்கம் போகணும். அப்போ ரெண்டு தோணி என்று சொன்னால் ரெண்டு படகு போட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு படகுல ஒரு காலம், இன்னொரு படகுல ஒரு காலம் வச்சுட்டு நான் அக்கறைக்கு போகணுன்னு நீங்கள் அது மேலே ஏறி நின்று பாருங்கள், நீங்கள் லைஃப்பில் போய்க்கவே முடியாது. நட்டாத்துல என்ன பண்ணுவீங்க? அதில் விழுந்து சாகணும். ஆனால் ஒரு தோணியில் ஒரு போட்டில் கால் வச்சா நீ அக்கறைக்கு போயிட முடியும். அதே மாதிரி தான் ஆண்டவராகிய இயேசுவும் வேணும், இந்த விக்கிரகமும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அற்புதத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் என் தேவன் அண்ட சராசரங்களை உருவாக்கினவர். அவர் அல்ப ஒமேகா ஆதி அந்தமாய் இருக்கிறார். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளையே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உனக்காக எனக்காக பாவமே அறியாத அவர் இந்த உலகத்துல வந்து அவர் மனுக்குலத்தின் பாவத்தை தன்மேல் சுமந்து அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தி அவர் நமக்காய் கடைசி சொட்டு இரத்தத்தை சிந்தி மூன்றாம் நாள் உயிரோட எழுந்து இன்றைக்கு பிதாவின் வலது பாரிசத்தில் அவர் வீற்றிருக்கிறார். அவரை யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர் உள்ளத்தில் அவர் வாசம் பண்ணுகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா.
இன்றைக்கு நீ ஆண்டவரை உண்மையாய் தேடுகிறாயா? உலக ஆசீர்வாதத்துக்காய் தேடுகிறாயா? எதற்காக தேவனை தேடுகிறாய்? கொஞ்சம் யோசித்து பார். நீ உலக ஆசீர்வாதத்துக்கு தேடினாய் என்று சொன்னால் உன்னை விட பரிதபிக்கப்பட்டவன் ஒருவனும் உலகத்தில் இருக்க முடியாது. கருமையான தேவ பிள்ளையே, இந்த உலக ஆசீர்வாதம்லாம் ஒரு நாள் அழிந்து போகும். ஆனால் என் தேவன் உனக்காய் எனக்காய் வைத்திருக்கிற, அதாவது நித்திய நித்திய தலைமுறைக்காய் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம். ஆனால் எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை மரித்த பின்தான் தொடங்குகிறது. ஆண்டவர் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் உனக்கு கிருபையாய் ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார், கணவனை கொடுத்திருக்கிறார், மனைவியை கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஏன்? நீ குடும்பமாய் கர்த்தரை சேவிக்க வேண்டும் என்று சொல்லி, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். அவரை சேவிக்கிறதுக்காக தான் உன்னை குடும்பமாய் கட்டி வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, ஆண்டவரை பற்றிக்கொள். ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு மனசா இருக்காத, ஒரே மனசா அவர்தான் தெய்வம், அவர்தான் எனக்காய் ரத்தம் சிந்தின கடவுள் என்று சொல்லி நீ அவரை முற்றிலுமாய் உன்னை அவருக்கென்று ஒப்பு கொடுப்பாய் என்று சொன்னால், உன் வாழ்க்கையில் இதுவரை நீ எந்த போராட்டத்துக்குள்ள வாழ்ந்து கொண்டு இருக்கிறாயோ, தீராத வியாதினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாயோ, நீ கர்த்தர்தான் தெய்வம் என்று சொல்லி அவரை மாத்திரம் நீ பிடித்து கொள்வாய் என்று சொன்னால், என் தேவன் உன் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே அப்பா, இந்த மீகா ஆண்டவரை அப்பா தகப்பனே ஆண்டவரே அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பெயரை கொண்டு ஆனால் விக்கிரகத்தையும் வார்ப்பிக்கப்பட்ட ஆண்டவரே அப்பா தேவனே விக்கிரகத்தையும் ஆண்டவரை சொரூபத்தையும் செய்து வைத்து ஆண்டவரை ஏபோத்தையும் செய்து வைத்து ஆண்டவரே அப்பா தகப்பனே ஜனங்களை இஸ்ரவேல் ஜனங்களை வழி விலகி ஆண்டவரை ஊழியர்களை வழி விலகி போகும்படியாய் ஆண்டவரை செய்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரை அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரிக்கிற இந்த நாளிலையும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு ஊழியர்கள் என்று சொல்லிக்கொண்டு அப்பா தேவனே உம்முடைய நாமத்தை கொண்டு உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆண்டவரை அப்பா நபர்களையும் தொடுவீராக டாடி. அல்லேலூயா. ஒரு மனம் திரும்புதலை கொடுங்கப்பா. மாய்மாலமான வாழ்க்கையை விட்டு வெளியே வரட்டும். மனுஷன் யாரும் என்னை பார்க்கல, என்னை யாரும் பார்க்கல, நான் வெளி தோற்றத்துக்கு நான் நல்லவன் நல்லவளாய் நான் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அப்பா உள்ளான ஆண்டவரை இருதயத்தில் கேடும் திருக்குள்ளதுமாய் காரியங்களை வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, அன்பு சகோதர சகோதரிகளை, ஊழியர்களை தொடுவீராக டாடி. ஊழியக்காரர்களும் ஆண்டவரை உமக்கென்று உண்மையாய் வாழ வேண்டுமே. ஆண்டவரே, இறங்கி அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா, இறங்கி அற்புதத்தை செய்யுங்க டாடி. ஆண்டவரே அப்பா, அந்த மீகா செய்தது போல ஆண்டவரே செய்யாத படிக்கு ஆண்டவரை இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் மனம் திரும்புதலை கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, உம்முடைய கரத்துல தாழ்த்துகிறோம்ப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ரெண்டு மனசா ஆண்டவரே, இதுவும் வேணும் அதுவும் வேணும்னு சொல்லி ஆண்டவரே ரெண்டையும் வணங்கி கொண்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா ஒன்றை பற்றி கொள்ள, ஒன்றை பற்றி கொள்ள அவர்களுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுங்கப்பா. பிலேயாம் கண்ணை திறந்தது போல இவர்கள் கண்கள் திறக்கப்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய அன்பின் கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. ஆசீர்வதிங்க டாடி. நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.